சிரிப்பு, இந்த சிரிப்பு பல உறவுகளை உருவாக்கி இருக்கிறது, பல உறவுகளை உரசி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே சிரிப்பு ஒரு கலை, அதற்கும் உண்டு ஒரு விலை. சிரிப்பின் மறுபக்கத்தை மறுதளிக்காத ஒரு யதார்த்த சித்தாந்தம் நான் இதிலே பதிவிட்டிருக்கிறேன். வாய்விட்ட சத்த சிரிப்பு அது வாடிய புகையிலின் மொத்த பிரிப்பு. வாய்விட்ட சத்த சிரிப்பு அது வாடிய புகையிலின் மொத்த விரிப்பு. புகையில பிரிச்சா போச்சு, பொம்பளை சிரிச்சா போச்சு என்ற கருத்து அதிலே மிகை பெறுவதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் அறத்தின் சீர்மை குறையலாம், சில ஆபத்தான சங்கடங்கள் கூடலாம். பார்ப்போம் புராணத்து புதை கருத்து ஒன்றை. ஆயிரம் ஆண்டுகள் அசைவிலா ஆயுள் பெற அங்கம் முழுவதும் ஆடையால் மறைக்கலாகாது என அங்கு ஒரு காந்தாரி கட்டளையிட, தொடைக்கு விடை தந்து துணி துறந்து அணி துறந்து நடைபயின்ற நஞ்சகன் துரியோதனன் துர்பாகிய நிலை கண்டு நாணம் துறந்து நகை புரிந்த நாயகி பாஞ்சாலியால் பாண்டவர்களுடன் பகை வந்து சேர்ந்த கதை, பாழ்வும் துன்பம் சூழ்ந்த கதை ஏடு அறியும் நம் எண்ணம் அறியும். சிங்கச்சீமான் அசிங்கமான பிறகு சுகவாசம் காணாது வனவாசம் போனான். பங்கம் வந்தது, தங்கம் தகித்தது, எல்லாம் ஏளன போதையால் பேதையால் வந்த பரிகாசம். எனவே கூசாமல் சிரிக்க பழகு, ஏசாது ஏற்கும் உன்னை உலகு. அரங்கம் அலற சிரிப்பது ஆணவம், அரங்கம் அதிர சிரிப்பது அகம்பாவம். சுருங்க சிரிப்பதே உத்தமம். உலக சூழலை அறிந்து சுதாரித்து சிரிப்பதே உயர் தத்துவம். உறவு பாழ்பட்டு போகாது, பாசம் பகையாய் மாறாது, வேர்விட்டு ஒளிரும் வேள்வி பண்பால் தணிந்து தாளிட்டு தணிக்கையிட்டு தரம் பார்த்து எடை பார்த்து ஏற்கும் எங்க தங்கம் போல் எவரையும் எல்லாது எதிர்மறை எண்ணாது சத்தமின்றி சிரிப்போம். சுத்த சொர்ணமான புன்னகையே தரிப்போம். குறுநகையை பெருநகை என ஆபரணமாய் அணிவோம். பூரணமாய் அகிலத்து அனைத்து அகத்தையும் நாம் ஆள்வோம். அகன்ற மொட்டு போன்ற அதரங்கள் அழகோ அழகு. சில மில்லிமீட்டர் அவிழ்வது அதற்கு அறிவித்தப்பட்ட அழகு. குறைந்தால் முகம் காட்டும் முறைப்பு, சிரிப்பு குறைந்தால் முகம் காட்டும் முறைப்பு, கூடினால் அகம் சேர்க்கும் முனைப்பு, அகம்பாவம். உணவிலும் அளவு, உணர்விலும் அளவு, உணவிலும் அளவு, உணர்விலும் அளவு. உணவு மூறினால், உணவு மீறினால் உயிருக்கு பகை, உணர்வு மீறினால் உறவுக்கு பகை.
எதிலும் அளவு ஏற்படாது பிளவு, போகாது பாசம் களவு, மென்மையான புன்னகை வரவு, திண்ணமாய் பூத்திடும் நல் உறவு. சிரிப்போம், அதிராமல் சிரிப்போம், அகிலம் வாழ்த்த நாம் வாழ்வோம்.